ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஏரியாவில் இங்கேருந்து ஒரு சுமார் விருதுநகர் வரைக்குமேவும் ஒரு சவுண்டு வந்துட்டு அலறிச்சு, பூமி வந்து அலறிச்சு. எல்லாருமே வந்துட்டு ஆபீஸ் தான் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கே இது பண்ணிகிட்டு இருந்தோம். விசாரித்து பார்த்ததுல எங்கிட்டுமே ஆபீஸ் எதுவுமே வெடிக்கலையாம். நிலநடுக்கம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் சிவகாசி ஏரியா விருதுநகருக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவிலும் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா சீக்கிரம் சோஷியல் மீடியாவில் இல்லை இது பண்ணுங்கள். ஆனால் நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒரு ஆள் அது ஏதாவது சரி பண்ண முடியுமா என்னென்னு தெரியல. அது எப்படினாலும் நம்ம நம்ம ஏரியாவை நம்ம தான் காப்பாற்றணும். அதனால நீங்கள் ஒரு இது பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது நான் சோசியல் மீடியாவில் போடுறேன். உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சு இந்த வீடியோ யார் கண்ணுலையாவது பட்டுச்சுன்னா இந்த நிலநடுக்கத்துக்கு என்ன இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுங்கள் ப்ளீஸ். நிலநடுக்கம் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பக்கத்தில் எந்த ஒரு ஃபயர் ஆஃபீஸும் வெடிக்கலை, கல்குவாரி எதுவுமே வெடிக்கலை. ப்ளீஸ் இதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள்.